இப்போ இந்த வாழை மரத்தை வந்து நம்ம செலவு இல்லாமலே அந்த ஸ்டாண்டெல்லாம் இல்லாமலே அழகா அந்த அம்மாவுக்கு, அம்மா மகாலட்சுமிக்கு பின்னாடி இந்த வாழை மரத்தை வந்து நம்ம வைக்கலாம். அதுக்கு ஒரு ஐடியா. அழகா வாழை மரம் நிற்கிற மாதிரியே நம்ம வந்து அதை கட்டி தொங்க விடலாம். அதுக்கு என்ன ஐடியான்னா, இந்த மஞ்சள் கயிறுல இப்படி கட்டிடணும். இந்த மாதிரி இப்படி கட்டிட்டு, இதை கட்டிட்டு இதை நான் எப்படி கட்ட போறேன்னு பார்த்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாரும் வீட்டில் அந்த மாதிரி சின்ன வாழை இதை வாங்கி நம்ம வீட்டுக்கு பின்னாடி இந்த மாதிரி செட் பண்ற இடத்துல அப்படி அழகாக கட்டி தொங்க விடலாம். இப்போ பாருங்க, இதை பாருங்க, இப்படி வைக்கிறோம். இப்படி வச்சு இங்க ஆணி இருக்கு. இந்த ஆணி தான் நம்ம கட்ட போறோம். இதை இந்த மாதிரி ஆணி, இந்த ஆணியை பார்த்துக்குங்க. இந்த ஆணி அங்க இருக்குது. ஸோ இதை நம்ம இப்படி கட்டிடுறோம். இதை கட்டிட்டு அழகா இதை வந்து இப்படி வச்சுட்டோம்னா, ஏன்னா கயிறு இப்படி கூட நம்ம இப்படி கட்டலாம். கட்டினா இப்படி தொங்கும். இந்த பாருங்க, இப்படி வச்சா இப்படி தொங்குது இல்லையா? அதுக்கு தான் இதை கொண்டு வந்து இதை அப்படியே இப்படி உள்ள வச்சுட்டா இந்த கயிறு இப்படி அடங்கிடும். தெரியுதுங்களா? பாருங்க, அழகா நிக்குது பாருங்க. அப்படியே இந்த கயிறு அப்படி உள்ள விட்டு நல்லா அப்படியே ரெண்டு சுத்து அப்படி அப்படியே இன்னும் ஒரு அப்படி அப்படி ஒரு சுத்து அப்படி போட்டு அழகா அது உள்ள விட்டு அது என்ன பண்ணணும், அதை அப்படி இழுத்துட்டு அழகா வந்து ஒரு ஒன்றரை முடிச்சு அப்படி போட்டுடணும். ஒன்றரை முடிச்சு போட்டாலே நம்ம வந்து அப்படி இழுத்தோம்னா நம்ம வந்து பின்னாடி அப்படியே அவுத்துக்கலாம். அப்படி நின்றுடுச்சிங்களா? பாத்தீங்களா? இது ஐடியா பாருங்க எப்படிங்க. இது வந்து இந்த மாதிரி யாருக்கும் ஐடியா தோணாது, எனக்கு மட்டும் தான் தோணுச்சு அப்படின்னு நான் சொல்ல வரல. பட் நான் ஒரு முயற்சி பண்ணேன். ஏன் ஒரு ஐடியா தோணுச்சு டக்குன்னு, இந்த வாழை மரத்தை அழகா இப்படி நிக்க வைக்கணும், ஸ்டாண்டே இல்லாம. இதே மாதிரி தான் நாங்க வருஷா வருஷம் கட்டுவோம். இது மாதிரி வாங்கிட்டு வந்து செலவு இல்லாம. பாத்தீங்களா இப்ப எப்படி நிக்குது? சோ இன்னும் ஒண்ணும் கட்ட போறோம் பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா இன்னும் ஒண்ணும் அழகா அதே மாதிரி நம்ம கட்டுறோம். இந்த வாழை இலை உடையாம அழகா அப்படி கட்டிட்டோம்னா அதுல வந்து அந்த ஆணில ஒரு ரெண்டு சுத்து நூல் அப்படி சுத்திட்டு இதே மாதிரி தான் லூஸ் விட்டுறக்கூடாது. நூலை லூஸ் விடாம அழகா அப்படி இழுத்துட்டு அதே மாதிரி ஒன்றரை முடிச்சு, கொஞ்சம் சிரமம் தான், சிரமத்தை பார்க்காம நம்ம செஞ்சோம்னா மகாலட்சுமி நல்லா திருப்தியா ஒரு வாழை மரம் கட்டின மாதிரி ஒரு திருப்தி ஏற்படும் நமக்கு. அவ்வளவுதான். இதே மாதிரி பாருங்க, அந்த ஒன்றரை முடிச்சு நூல் அப்படியே இதை வந்து எடுத்துடலாம். இப்ப பார்த்தீங்களா, இப்போ இந்த ரெண்டு இலையும் அப்படியே நின்றுடுச்சு பாருங்க. அவ்வளவுதான். இப்போ இந்த ஐடியா இதை நீங்க வந்து உங்க வீட்டுல பண்ணலாம். சோ அதனால இப்ப பாருங்க, இதுக்காக ஸ்டாண்டு வாங்கி அதுல குத்தி நிக்க வச்சு அதுக்கு ஒரு ஸ்டூல் வைக்கணும், அதெல்லாம் வேண்டாம். இதுதான் ஐடியா.
தெரியுதுங்களா? இந்த நூலை அப்படியே இதை கட்டி இந்த நூலை அப்படியே மேலா கொண்டோம்னா அந்த நூல் அப்படியே இருக்கிறதுனால இந்த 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 பக்கத்துல அப்படியே அமுக்கிக்கும். ஸோ நின்று போச்சு. ஸோ இந்த ஐடியாவை மகாலட்சுமியை வரவேற்கிறதுக்கு, அவங்களுக்கு வாழை மரத்தோட கட்டுறதுக்கு இந்த ஐடியாவை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. இது ஒரு புது முயற்சி, எனக்கு ஐடியா தோணுச்சு, அதனால செஞ்சேன். இந்த ஐடியா உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்குன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த பதிவில் வரமகாலட்சுமி பூஜைக்கு இந்த அவங்களுடைய பேக்ட்ராப்ல எந்தவித எக்யூப்மெண்ட்டுமே இல்லாம வெறும் நூலாலேயே எப்படி வாழைக்கண்ணை கட்டுறதுன்றத இந்த ஐடியாவை நான் இப்போ உங்களுக்கு இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரியான ஈஸியான டிப்ஸ் அண்ட் ஐடியாக்களை நீங்க தெரிஞ்சுக்க விரும்புறீங்கன்னா எங்களுடைய Dady&Daughter YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.